அது நிதி ஆயோக் கூட்டம் இல்லை, உதயநிதி ஆயோக் கூட்டமாகத்தான் நான் கருதுகிறேன். காரணம், கனிமொழி முதல் நாள் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் பார்த்தாங்க. அது ஏங்க சொல்லலீங்க நீங்க? உங்களுக்கு ஆபத்து வரும்போதுதான் கடவுளை பார்க்க வேண்டும், ஆபத்து வரும்போதுதான் பெரியவர்களை பார்க்க வேண்டும். mk stalin அருவருப்பு இல்லாமல் நரேந்திர modi காலில் விழுந்தார் என்று விஜய் சொல்லுவதும் எடப்பாடி சொல்லுவதும் சரி. 5000 அல்ல 10,000 இல்லை, பழனிவேல் தியாகராஜ் சொன்ன மாதிரி 30,000 கோடி ஊழலில் மகன் மருமகன் மாட்டிக்கொண்டதில் புதிதாக முளைத்த 5 காளான்கள். சோனியா காந்தி மேல நேஷனல் ஹெரால்டு பண்ணலீங்களா சார்? இடி என்ன பேசுறாரு mk stalin? Aravind Kejriwal மேல என்ன நடந்தது? இடியினுடைய கேஸ். திமுகவிற்கு இந்த வாட்டி நரேந்திர modi மூலமாக இடி என்பது END எண்டை தான் கொண்டு வருமே தவிர அந்த ஒரு இடி இல்லைன்னா இந்தியாவில ஊழல் கட்சிக்கு தெரியவே தெரியாது. அண்ணாமலை என்பவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஒரு கனவை நினைவாக்குவதற்கான இருக்கக்கூடிய தோற்றம். ஒரே ஒரு வேண்டுகோள் அண்ணாமலைக்கும் அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்போது டெல்லி வந்து இருந்தார். அவர் சொல்லியிருந்தார் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறது தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க உள்ள எதிர்கட்சிகள் இல்ல, அவரோட மகனை காப்பாத்துறதுக்காகவும் கட்சியை காப்பாத்துறதுக்காகவும் தான் அவர் டெல்லி போனாரு அப்படின்லாம் இங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க என்ன ஜி நடந்தது டெல்லியில? modi அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார், என்ன பேசப்பட்டது ஜி?
சரணாகதி. அது நிதி ஆயோக் கூட்டம் இல்லை, உதயநிதி ஆயோக் கூட்டமாகத்தான் நான் கருதுகிறேன். காரணம், நல்ல அது கனிமொழி முதல் நாள் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் பார்த்தாங்க. அது ஏங்க சொல்லலீங்க நீங்க? விஜய், நீங்க வந்து பியூசி, எஸ்எல்சி, அந்த பிஏ அந்த மாதிரி படிக்கும்போது முதல்ல எக்ஸாம் முடிஞ்ச ரிசல்ட் நாளைக்கு வருதுன்னா இன்னைக்கு பயப்பட மாட்டீங்க. நான் பயந்துருக்கேங்க. நான் வந்து 1965, 66, 67 எல்லாம் எஸ்எல்சி ஆயிடுன்னு ஐயோ இப்படி இப்படி கும்பிடு போட்டு சாமி சாமி சாமின்னுட்டு. உங்களுக்கு ஆபத்து வரும்போது தான் கடவுளை பார்க்க வேண்டும், ஆபத்து வரும்போது தான் பெரியவர்களை பார்க்க வேண்டும். கருணாநிதியுடைய குடும்பத்திற்கு மாபெரும் ஆபத்து வந்து விட்டது உதயநிதி மூலமாக. அதை காப்பாற்றுவதற்காகத்தான், கருணாநிதியுடைய பெயரை காப்பாற்றுவதற்காகத்தான், உதயநிதி பெயரை காப்பாற்றுவதற்காகத்தான் mk stalin அருவருப்பு இல்லாமல் நரேந்திர modi காலில் விழுந்தார் என்று விஜய் சொல்லுவதும் எடப்பாடி சொல்லுவதும் சரி. விஜய்னா உங்க விஜய் சொல்ல, விஜய் ஜோசப்ப சொன்னேன்.
ஸ்டாலின் அவர்கள் சரணாகதி அடைந்து விட்டார்னு சொல்றீங்க. ஆனா அவரோட மகன் துணை முதல்வர் உதயநிதி சொல்கிறார், நாங்க வந்து மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், தப்பு செஞ்சிருந்தா தானே நாங்க பயப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜூன் 15ஆம் தேதி அதே வீடியோ போட்டு காமிங்க எங்கிட்ட. ஜூன் 15லிருந்து ஜூன் 30க்குள்ள அந்த ரிதீஷ் என்று சொல்ல ஒன்னே ஒண்ணு கேட்கறங்க விஜய், திமுகல 1967 நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை நேரில் கண்டு நான் ஏற்கனவே தங்களுடைய வீடியோவை சொல்லிக்கிறேன். என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ராஜாஜியுடன் பணிபுரிந்தவர், அண்ணாதுரை காகிதம் இல்லத்தெல்லாம் ஒழுங்கு அப்போ நான் சின்ன பையங்க. அன்றிலிருந்து திமுகவை பார்த்து வருகிறேன். திமுகவில் திடீரென்று திராவிடம் பேசாதவர்கள், திராவிடம் ஸ்டாக் இல்லாதவர்கள், சமூக நீதி இல்லாதவர்கள், சமூக நீதியை பற்றி குறை கூறுபவர்கள், சாராய ஊழலில் 5000 அல்ல 10,000 இல்லை, பழனிவேல் தியாகராஜ் சொன்ன மாதிரி 30,000 கோடி ஊழலில் மகன் மருமகன் மாட்டிக்கொண்டதில் புதிதாக முளைத்த 5 காளான்கள், ஆனந்த் பாஸ்கரன், ஜூஜுங்கிற விக்ரம் ஷூஷுவா, என்னது
விக்ரம் ஜூஜு.
ஜூஜுன்னு என்னதுங்க? ஜூஜு லூலு, அந்த லூலுன்னு அதுல துபாயில் அந்த மாதிரி அது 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 விக்ரம் ஜூஜு. அப்புறம் செந்தில், அப்புறமா வந்து இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காருங்க உதயநிதிக்கு. அவங்க அந்த 5 பேருங்க இவங்க கருப்பர் கூட்டமா திராவிடத்தை தெரிஞ்சவங்கள, ஈவே ராமசாமி தெரிஞ்சவங்களா, அவங்களுக்குலாம் பணம் பண்ணாங்க. அந்த பயம் ஜூன் 15ஆம் தேதிக்கு பாருங்க, இந்த 5 பேர்ல யாரோ ஒருத்தர் கைதாகவில்லை என்றால் கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் வரும்போது விளக்கத்தை தர தயாராக இருக்கிறேன் விஜய். அதனால்தான் இடி வந்தா என்ன பயம், ஏடி வந்தா என்ன, கேடி வந்தா என்ன, லேடியா லேடியா modi யா என்னமோ சொன்ன மாதிரி ஜெயலலிதா நினைச்சிட்டார் நம்ம உதயநிதி ஸ்டாலின். துரைமுருகன் பேசுவதை கேட்க வேண்டும், என்னிடம் துரைமுருகன் வருத்தப்பட்டதை கேட்க வேண்டும். எங்க கட்சி எங்கெங்க போகுதுங்க அப்படின்னு கேட்டார். அது மாதிரி எங்க போகுது இப்போ?
ஆனா டெல்லியிலிருந்து தமிழகம் திரும்பியவுடன் தமிழக முதல்வர் சொல்கிறார், இடி, ஐடி, சிபிஐ போன்ற அமைப்புகள்லாம் திமுகவை குறிவைப்பதை போல வேற எந்த ஒரு கட்சியும் இந்த அளவுக்கு குறி வச்சதில்லை அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தத்தோட இதை பதிவு பண்ணியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
mk stalin அவர்களுக்கு தன் மேல வந்ததுனால்தான் அந்த ஈட்டி அம்பு பாய்ந்ததுனால்தான் அவருக்கு அந்த வலி தெரியுது. அந்த வலி வந்து மீதி பேர்ல மேல இப்போ சோனியா காந்தி மேல நேஷனல் ஹெரால்டு பண்ணலீங்களா சார்? இடி என்ன பேசுறாரு mk stalin? தெரிஞ்சு பேசுறாரா ஏமாத்துறாரா? அரவிந்த் கெஜ்ரிவால் மேல என்ன நடந்தது இடியினுடைய கேஸ்? மம்தா பானர்ஜியுடைய பையன் மருமகன் அபிஷேக் பானர்ஜி மேல என்ன நடந்தது? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், நம்ம சிப்பு சோரனுடைய மகன் ஹேமந்த் சோரன் போது என்ன நடந்தது? ராகுல் காந்தி 147 கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கிறார் என்பதை அவ்வளவு தூரம் எங்க சார் போறீங்க விஜய்? ஐயா நம்ம ப சிதம்பரம் மிஸ்டர் ஒயிட்ஸ், ஆங்கிலம் கூழாங்கல் வாயில் வச்சுக்க மாதிரி I can speak any language, I can speak to anyone அப்படிலாம் சொல்லுவாரு. அவர் கைது செய்தது ஈடி தானுங்க.
ஜெயில இருந்து சிபிஐ வந்து கதை மூடினா சவுத்தேரி குச்சானுக்கு அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. அதெல்லாம் மு க ஸ்டாலினுக்கு தெரியலீங்களா? மு க ஸ்டாலினுக்கு தெரியாத? அதான் இடி வந்து அண்ணா அறிவாலயத்துல முதல் மாடியில இருந்து கீழ் மாடியில பேரம் பேச்ச இதே ப சிதம்பரம் தான் பண்ணாருன்னுட்டு ஆ ராஜா எழுதியிருக்கிற புஸ்தகத்துல பாருங்க, ப சிதம்பரம் தான் இந்த இடி எங்க மீது அவுத்து விட்டான்னு. ஆக மொத்தம் இடி என்பது திமுகவிற்கு இந்த வாட்டி நரேந்திர modi மூலமாக இடி என்பது END எண்டை தான் கொண்டு வருமே தவிர இடி தமிழகத்திற்கு நன்மை செய்யும். மு க ஸ்டாலின் சொல்வது தவறு. என்ன எத்தனையோ பேர் அதுல பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு இடி இல்லைன்னா இந்தியாவில ஊழல் கட்சிங்க தெரியவே தெரியாதுங்க.
இந்த இடிக்கு இடைக்கால தடை, விசாரிப்பதற்கு இடைக்கால தடையை விதித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இந்த இடைக்கால தடையை திமுகவினர் வந்து கொண்டாடிக்கிட்டு வராங்க. இந்த இடைக்கால தடை என்பது திமுகவிற்கு சாதகமாக அமைந்துள்ளதா, சாதகமாக முடியுமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஐடி செல் மூலமாக சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்களே தவிர அதுக்கு ஒரு ஆர்டர்ல www.supremecourtofindia.nic.in போய் பாருங்க, அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. அதுல வந்து டாஸ்மார்க் மீது விசாரணை செய்யாதீர்கள் என்று சொல்லிக்கிறார்கள் தவிர இண்டிவிஜுவல் மேல விசாரணை செய்யலாம் தான் சொல்லியிருக்காங்க. இப்ப சொல்லுங்க, இவ்வளவு கொண்டாடுறாங்களே, பட்டாசு வெடிக்கிறாங்களே, அந்த விசாகன் கொடுத்த 450 அறிக்கை இருக்கு, பக்க அறிக்கை இருக்கு, சீக்ரெட் ரிப்போர்ட், அதை திறந்தாங்கன்னாலே திமுக ராஜினாமா செய்ய வேண்டும். அவ்வளவு அது நேர ஸ்ட்ரைட்டா it goes to the chief minister's family. அவர் அப்ரூவ் ஆயிடலாம், அவர் காப்பாற்றணும். இப்போ விசாகன் ஜெயிலுக்கு போறது பெட்டர், இல்லாம உயிரோடு இருக்கிறதால தெரியாதுங்க. ஆக மொத்தம் தற்காலிக தடை என்பது தற்காலிக இனிப்பு வழங்கியிருக்கலாம். ஆனால் ஜூன் 15க்கு பிறகு ஜூலை 15க்குள்ளாக கண்டிப்பாக விசாகனும் கைது செய்யப்படுவார் என்பதுதான் டெல்லியில் உலாவக்கூடிய செய்தி.
கடைசி கேள்வியாக தமிழக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி, அண்ணாமலை அவர்கள் வகித்து வந்த தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்படும் போது அமித்ஷா குறிப்பிட்டிருந்தார், இவருக்கு கண்டிப்பாக ஒரு தேசிய பதவி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் வந்து அந்த இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்ன பதவி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி. என்ன பதவிக்கு கொடுக்க போறாங்க, எப்ப கொடுக்க போறாங்க, இது பற்றிய ஏதாவது வந்து செய்திகள் டெல்லியில வந்து வெளியாகி இருக்கிறதா? உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைத்ததா ஜி?
அண்ணாமலை என்பவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஒரு கனவை நினைவாக்குவதற்கான இருக்கக்கூடிய தோற்றம். அண்ணாமலை செய்த மாபெரும் தியாகம் என்ன என்று கேட்டால் என் மண் என் மக்கள் செய்தது. அண்ணாமலை ஒருங்கிணைத்தார். அண்ணாமலைக்கு மத்திய பாஜக கண்டிப்பாக ஒரு புதிய பதவி தர இருக்கிறார்கள். ஆபரேஷன் சிந்தூர் நடுவே வந்ததுனால தடங்கள் ஏற்பட்டது. இருப்பினும் அண்ணாமலை மிகவும் இளைஞர், அனதர் ஒரு 25 இயர்ஸ் தமிழ்நாடு அரசியலில் இருக்க வேண்டும், இருப்பார். இருந்தாலும் அண்ணாமலைக்கு ஆதரவாளர்களுக்கும் அண்ணாமலைக்கும் நான் ஒரு முதியவன், பாஜகவை நன்றாக தெரிந்தவன், நரேந்திர modi க்கிடம் இருந்து நன்றாக ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டவன், அரசியலை புரிந்து கொண்டவன் என்ற ரீதியில் பார்த்தால் ஒரே ஒரு வேண்டுகோள் அண்ணாமலைக்கும் அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும், பொறுத்தால் பூமி ஆழ்வாள்.
நரேந்திர மோடியிடம் பொறுமை தேவை. ஸ்மிருதி இரானி பண்ற பற்பல அனுராக் தாக்கூர், ரவிசங்கர் பிரசாத் போன்றவர்களாம் கையில் லைன்ல இருக்காங்க சார். இதை விட அண்ணாமலை விட சீனியர்லாம் நிறைய பேர் இருக்காங்க சார். பதவிக்கு வெயிட் பண்ணிட்டு பதவி கொடுப்பாங்க. நரேந்திர மோடிக்கு கண்டிப்பாக அமித்ஷாவிற்கு அண்ணாமலை மீது பற்று இருக்கிறது. பாராளுமன்றத்திலே நரேந்திர modi அண்ணாமலை பாராட்டினான் என் மண் எனது மக்கள் யாத்திரை பற்றி. அவ்வளவு உயர் ஸ்தானத்தில் வைத்த அண்ணாமலை பொறுமையுடன் இருக்க வேண்டும் என்பதுதான். பொறுமையுடன் இருந்தால் ஆகஸ்ட் அல்ல செப்டம்பர் மாதத்திற்குள் புதியதாக பாஜக தேர்தல் நடந்து அந்த தலைவர் வந்து, நட்டாவிற்கு அடுத்ததாக வரக்கூடிய தலைவர் வந்து அண்ணாமலைக்கு அகில இந்திய அளவில் ஒரு பதவி காத்து கொண்டிருக்கிறது. என்ன என்பதை அமித்ஷா முடிவு செய்வார். அதுவரை அண்ணாமலையும் அண்ணாமலை ஆதரவாளர்களான விஜய், சின்னசாமி உள்பட Narathar Media உள்பட இளம் ரத்தங்கள் பொறுமை காக்க வேண்டும். காரணம் நான் வந்து இது நினைச்சு போச்சு, பயிற்சியில் வெயில் இல்லை இல்ல அந்த மாதிரி ஒரு பயிற்சி, ஒரு வெயிட் பண்ணணுங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.